நான் களைத்துப் போயிருக்கிறேன். இந்த வார்த்தை உங்களுக்கு பரிச்சயமானதா? நாம் வாழ்க்கையில் இடைவிடாமல் போட்டியிடுகிறோம், முயற்சி செய்கிறோம். ஆனால் ஒரு நாள் எதையும் செய்ய விரும்பாத ஒரு தருணம் வருகிறது. உடல் கனமாக, இதயம் வெறுமையாக உணர்கிறது, நமது முழு ஆற்றலும் தீர்ந்துவிட்டது போல. எலியா 850 பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு எதிராக தனியாக நின்று இஸ்ரவேல் மக்கள் முன்னிலையில் ஒரு புதுமையை செய்து வெற்றி பெற்றார். ஆனால் வெற்றியின் மகிழ்ச்சி நீடிக்கவில்லை. ராணி யேசபேலின் உன்னை கொல்வேன் என்ற மிரட்டலால் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு பாலைவனத்திற்கு ஓடினார். 1 இராஜாக்கள் 19. வெற்றியின் நாயகன் ஒரு கணத்தில் தப்பி ஓடுபவனாக மாறினார். ஒரு கருவேல மரத்தின் கீழ் அமர்ந்து, ஆண்டவரே, இது போதும், என் உயிரை எடுத்துக் கொள்ளுங்கள், இனி முடியாது என்றார். அவரது முழு விரக்தியும் களைப்பும் இந்த வார்த்தைகளில் உள்ளன. வசனம் 4. எலியாவின் ஓட்டம், எபிரேய பராக், வெறும் உடல் ரீதியான தப்பித்தல் மட்டுமல்ல, தீவிர பயத்தால் தூண்டப்பட்ட உள்ளுணர்வு செயல். அவரது மரண வேண்டுதல், வைஃபல் எட் நப்சோ லமுத், தனது ஆன்மா இறக்க வேண்டுதல் என்று பொருள்படும். நபர் என்ற வார்த்தை ஆன்மாவை மட்டுமல்ல, வாழ்க்கை மற்றும் அடையாளத்தையும் குறிக்கிறது. இது அவரது இருப்பு முழுவதும் மறைய வேண்டும் என்ற ஆழ்ந்த விரக்தியை வெளிப்படுத்துகிறது. கர்மேல் மலையில் கடவுளின் மகிமையைக் கண்ட நப்ஸ் யேசபேலின் மிரட்டலால் சரிந்தது. மரணத்திற்கு அவர் வேண்டியது அவரது நம்பிக்கையும் கடுமையான யதார்த்தமும் இடையிலான இடைவெளியில் இருந்து உருவானது. நாமும் வெளிப்புற அச்சுறுத்தல்கள் அல்லது நம்பிக்கைகளின் தடுமாற்றத்தால் இத்தகைய ஆழ்ந்த களைப்பில் வீழ்கிறோம். எலியாவின் விரக்தி தனது உயிரை பணயம் வைத்த முயற்சிகளுக்குப் பிறகும் எதுவும் மாறவில்லை என்பதை பார்த்ததால் வந்தது. நான் எவ்வளவு முயற்சித்தாலும் உலகம் மாறவில்லை. நமது முயற்சிகள் பயனற்றவையாக தோன்றும் போது நாமும் இயலாமையையும் களைப்பையும் உணர்கிறோம். எலியாவின் விரக்தி மனித வரம்புகளை பிரதிபலிக்கிறது. எவ்வளவு முயற்சித்தாலும் நமது சொந்த வலிமையால் உண்மையான அமைதியையோ திருப்தியையோ பெற முடியாது. இந்த ஆழ்ந்த களைப்பு நமக்கு ஒரு இரட்சகர் ஏன் தேவை என்பதை காட்டுகிறது. இயேசு நம்மால் தீர்க்க முடியாத விரக்திகளையும் நிராசையையும் தாங்கினார். எலியாவைப் போல அவர் ஓடவில்லை, ஆனால் சிலுவையில் நமது பாரங்களைச் சுமந்தார். தமது உயிர்த்தெழுதலால் உண்மையான ஓய்வையும் நம்பிக்கையையும் காட்டினார். அன்பு நண்பர்களே, வாழ்க்கையின் பாரம் உங்களை மேலும் தொடர முடியாதபடி கொலைப்படுத்தும் போது விரக்தியின் முடிவில் நமது ஒரே அடைக்கலம் இயேசு மட்டுமே என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவர் கூறுகிறார், பாரமேற்று களைத்தவர்களே, அனைவரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு ஓய்வு தருவேன். இயேசுவிடம் வாருங்கள். அவர் நமது களைப்பை அரவணைத்து நமது களைத்த ஆன்மாக்களை மீட்டெடுக்கிறார்.